பேரன்பு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அன்னம் பகிர்தலுடைய பயனாளி குருவம்மா வந்து தனியா இருக்காங்க.
வேறுங்க.
ஆள் ஆதரவற்று யாருமே இல்லை.
இல்லை.
அவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசி கேட்டிருந்தாங்க. நம்முடைய மா அதை நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். மாப்பிள்ளைங்க வந்து உடனே வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு கொடுத்தாங்க. இன்னைக்கு சுதந்திர தின நாள். நல்லா அருமையான அரிசி, ரேஷன் அரிசி கேட்டீங்க, நல்ல அரிசி உங்களுக்கு வந்துருச்சு. அவங்க நல்லா இருக்கணும், வாழ்த்துங்க. அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நன்றி நன்றி.
எல்லா நேரத்துலையும் நாங்கள் யாரும் இல்லை, செத்தாலும் தூக்கி போட ஆள் இல்லை.
உங்களுக்கு யார் இருக்கா வீட்டுல? யாரும் இல்ல. ஆ, நம்ம தூக்கி போட்டுருவோம்.
ஆமாம், நீங்கள் தான் தூக்கி போடணும்.
ஆ, எந்த அப்பதான் நேற்று தோணு வேதமாணிக்க ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. கடைசி வரைக்கும் சாப்பிட்டார். நல்லா சாப்பிடுங்க. ஆ, சரி, நன்றி. செத்தா தூக்கி போட்டணுமா?
ஆமாம்.
சரி, ரைட். நூறு வயசு
நூறு வயசுல எனக்கு தேவையே கிடையாது.
தேவை கிடையாதா? இப்ப போனாலும் ஓகே தான்.
போதாத்துக்கு எனக்கு உதவி செய்ய ஆள்.
இப்படிதான் ஒவ்வொரு மனிதர்களுக்கு பின்னாடி நிறைய வழிகள் உண்டு. எப்படா போவோம் அப்படின்ற நிலைமையில தான் இங்க உள்ள மக்கள் இருக்காங்க.
ஆமாம்.
அவங்களுக்கான உணவு நம்முடைய இன்பம் ஃபவுண்டேஷன் சார்பாக இன்னைக்கு அப்பளம், உருளைக்கிழங்கு, சிறப்பான சாப்பாடு. நல்லா சாப்பிடுங்க.
போதுங்க.
நைட்டுக்கு வச்சுக்கிறீங்களா? ஆ, இந்தாங்க.